பார்க்கணும். எத்தனையோ நூற்றாண்டுகள் கழிச்சு இந்த விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பேசுறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நடுக்கல் தான். ஏன்னா இந்த நவகண்டங்கள் நடந்திருக்கிறத பத்தின முக்கியமான சான்றுகள் இந்த நடுக்கல்ல இருந்து தான் கிடைச்சிருக்கு. கிமு 4ஆம் நூற்றாண்டுல இருந்து ஆரம்பிச்சது தான் இந்த நடுக்கல் அப்படிங்கிற வழக்கம். தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான நடுக்கற்கள் இருக்கு. முக்கியமா சோலாஸோட நடுக்கல் நிறையவே கிடைச்சிருக்கு. ஒரு சாமானிய மக்கள் வீர தீர செயல் புரிஞ்சா அவங்களுக்கு இந்த நடுக்கல் வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அனிமல்ஸோட ஃபைட் பண்ணி நாட்டு மக்களை காப்பாத்துறது, போர்க்களத்துல ஃபைட் பண்ணி வீர மரணம் அடையிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நடுக்கல் வைப்பாங்க. நான் வீடியோவோட ஃபர்ஸ்ட்ல சொன்ன மாதிரி ஆயிரத்தில் ஒருவன் படத்துல இந்த மாதிரியான ஒரு சின்ன சீன் இருக்கும். அது ரொம்பவே முக்கியமான ஒரு சீன். அந்த ஒரு சீன்லயே இந்த மொத்த விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. அந்த நடுக்கல்ல அந்த வீரன் என்ன செயல் செஞ்சான் அப்படிங்கிறத சிற்பமா செதுக்கி அந்த நடுக்கல்லையே அந்த வீரனோட புகழையும் எழுதியிருப்பாங்களாம். இங்கிலீஷ்ல இதுக்கு ஹீரோ ஸ்டோன் அப்படின்னு பேரு.